வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இன்னைக்கு அக்டோபர் 30ஆம் தேதி பசும்பொன் முத்துராமலிங்க devar gurupoojai இன்னைக்கு வந்து நடக்குது. வேற லெவலில் செலிப்ரேஷன் நடந்துக்கு இருக்கு. பல தலைவர்கள், அரசியல் தலைவர்கள் குரு பூஜையொட்டி தங்களுடைய வாழ்த்துக்களை வந்து தெரிவிக்கிறாங்க. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்களுடைய உருவ சிலைக்கு மாலைகள் அணிவித்து மரியாதை செலுத்துறது. ராமநாதபுரத்தில் தேவர் ஐயாவுக்கு கோவில் வந்து கட்டப்பட்டிருக்கு. அந்த கோவிலுக்கு போய் நேரடியாக வழிபாடு செய்கிறது, இதெல்லாம் நடந்துக்கு இருக்கு. இந்த நேரத்தில், இந்த முக்கியமான நாளில் அண்ணாமலை அவர்கள் முன்பாக பேசின இரண்டு வீடியோக்கள் சமூக வலைதளத்தில் ட்ரெண்டிங்காக ஷேர் ஆகுது. அதுல முதல் வீடியோ என்ன அப்படின்னா, என் மண் என் மக்கள் பாத யாத்திரை நடந்தப்ப அண்ணாமலை அவர்கள் ஒரு இடத்துல என்ன தெரியுமா பேசியிருப்பாரு? பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா குறித்து ஒரு ஹிண்ட் கொடுத்திருப்பாரு. ஆங்கிலேயர்கள் இந்தியாவில் இரண்டே இரண்டு தலைவர்களுக்கு தான் வாய்ப்பூட்டு சட்டம் வந்து போட்டாங்க. இவங்க பேசினா மக்கள்கிட்ட அது நல்லா போய் வந்து சேருது, மக்கள் மத்தியில் ஒரு பெரிய எழுச்சி உருவாகுது, அதனால இந்த இரண்டு முக்கிய தலைவர்கள் பேசவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கிலேயர்கள் நினைச்சானுங்க. ரெண்டு தலைவர்கள், அதுல ஒருத்தர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா, ரெண்டாவது பாலகங்காதர திலகர். இந்த இரண்டு பேருக்கு தான் இந்தியாவிலேயே வாய்ப்பூட்டு சட்டத்தை போட்டாங்க ஆங்கிலேயர்கள். அவ்வளவு சிறப்பு மிக்க பேச்சாளர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பேசியிருந்தாரு. அந்த வீடியோ இப்போ ட்ரெண்டிங்காக ஷேர் ஆகுது. நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ்லாம் வைக்கிறாங்க. ரெண்டாவது என்ன அப்படின்னா, அண்ணாமலை அவர்கள் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் வளாகத்தில் நடந்த ஒரு இன்சிடென்ட்டை அண்ணாமலை எடுத்து சொன்னார். இதுக்கு தான் அண்ணாதுரை அவர்களை இழிவுபடுத்திட்டார் அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக தேவையில்லாத கான்ட்ரவர்சியை கிரியேட் பண்ணாங்க. அது ஒன்றும் இல்லை, 2024 தேர்தலுக்கு முன்பாக பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறணும் அதிமுக முன்னாடியே பிளான் பண்ணிட்டாங்க. அதுக்கு அண்ணாமலை பேசினதை ஒரு கருவியாக பயன்படுத்திக்கிட்டாங்க. கூட்டணியை விட்டு போகணும் அப்படிங்கிறத பிளான் பண்ணிட்டு என்ன சந்தர்ப்பம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. கூட்டணியை விட்டு வெளியேறினா சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் விழும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட்டாங்க. திமுகவுடைய கூட்டணி உடஞ்சி இந்த பக்கத்து நிறைய பேர் வருவாங்க அப்படின்னு இபிஎஸ் கணக்கு போட்டாரு. கணக்கு எல்லாமே ஃபெயிலியர் ஆனிச்சு. திமுக கூட்டணியும் உடையல, சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளும் அதிமுகவுக்கு விழுகல. 2024 பாராளுமன்ற தேர்தலில் படுதோல்வியை சந்திச்சாங்க அதிமுக. அண்ணாமலையுடைய இந்த பேச்சை காரணம் காட்டி தான் கூட்டணியை விட்டு வெளியேறினாங்க. அது என்ன பேச்சு அப்படின்னா, அண்ணாதுரை அவர்கள் கடவுள் மறுப்பு பேச்சு ஒரு முறை பேசினதுக்கு, கடவுள் நிந்தனை பேச்சு ஒரு முறை பேசினதுக்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்கள் அவருடைய பாணியில ஒரு பதிலடி வந்து கொடுத்தாருல, அதை அண்ணாமலை சுட்டி காட்டியிருந்தாரு. அந்த வீடியோவும் இப்போ வைரலா ட்ரெண்டிங்கா ஷேர் ஆகுது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்மளுடைய குடியரசுத் தலைவர் மேடம் திரௌபதி முர்மு இருக்காங்களே, அவங்க ரஃபேல் விமானத்துல பறந்திருக்காங்க. முதல் பிரசிடென்ட் ரஃபேல் விமானத்துல பறக்கிறது மேடம் திரௌபதி முர்மு அவர்கள் தான். முதல் பிரசிடென்ட் இருமுடி கட்டி சபரிமலைக்கு போனது மேடம் திரௌபதி முர்மு அவர்கள் தான். இது மாதிரி பல சாதனைகளை படைச்சிட்டு இருக்காங்க. இதுல விஷயம் என்ன அப்படின்னா, மேடம் ரஃபேல் விமானத்துல பறக்கும் முன்பாக ஒரு புகைப்படம் இருக்கு பார்த்தீங்களா, அது வைரலா ஷேர் ஆனிச்சு. இந்த புகைப்படத்துல மேடம் பக்கத்துல இருக்கிறது யார் தெரியுமா? சிவாங்கி சிங்.
IAF உடைய இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் உடைய ஃபைட்டர் பைலட் அவங்க சிவாங்கி சிங். ஆபரேஷன் சிந்தூர் டயத்தில் பாகிஸ்தான்காரன் என்ன தெரியுமா அடிச்சு விட்டான்? இந்தியாவுடைய பைலட்டை பாகிஸ்தான் வந்து கேப்சர் பண்ணிருச்சு, பிடிச்சிருச்சு, சிவாங்கி சிங்கை பிடிச்சி வச்சிருக்கு. இதை இந்தியா மறைக்கிது நாட்டு மக்கள்கிட்ட, பாகிஸ்தான் கஸ்டடியில தான் சிவாங்கி சிங் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான்காரன் பேசினா. இந்தியாவில் இருக்கக்கூடிய சில மீடியாக்கள் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான்காரன் பொய் தான் சொல்றான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டே இந்த செய்தியை வந்து வெளியிட்டாங்க சில மீடியாக்கள். எதிர்கட்சிகள் என்ன பாகிஸ்தான் மீடியாலாம் இப்படி சொல்லுது, சிவாங்கி சிங் எங்க, இந்தியாவுடைய பைலட்டை வந்து அவங்க பிடிச்சிக்கிட்டாங்களாமே அப்படின்னு இவங்களும் சந்தேகத்தை எழுப்புனாங்க. இப்ப மேடம் திரௌபதி முர்மு அவர்கள் பக்கத்தில் நிற்கிறது சிவாங்கி சிங் அவர்கள் தான். வேற லெவல் மெசேஜ் இது, எங்க பைலட் எல்லாம் நீ தொடக்கூட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மேடம் திரௌபதி முர்மு அவர்களுடைய அவங்க போன அந்த ரஃபேல் விமானத்தை சிவாங்கி சிங் தான் வந்து டிரைவ் பண்ணியிருக்காங்க, ஓட்டியிருக்காங்க. வேற லெவல் புகைப்படம் இது. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, டியூட் அப்படிங்கிற கேவலமான ஒரு படம். அந்த படத்துடைய கதையை பத்தி நம்ம சேனல்லையே ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம். அந்த படத்துக்கு இப்போ பார்த்தீங்கன்னா திருமாவளவன் அவர்கள் கம்யூனிஸ்ட் பார்ட்டியெல்லாம் பாராட்டு தெரிவிச்சிருக்காங்க. இது கதையா இது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல பலர் கழுவி ஊத்துன படத்துக்கு திருமாவளவன் அவர்கள், முத்தரசன் அவர்கள்லாம் பாராட்டு தெரிவித்தது இப்போ ஒரு பெரிய டிபேட்டா மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.